இது வந்து டூரிஸ்ட் மட்டும் இல்லை, இந்த ரெண்டு ஊருக்கும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெருஞ்சிப்பேட்டை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா poolampatti. இந்த சரௌண்டிங்ல, அதாவது erode ஆ இருக்கட்டும் நாமக்கலா இருக்கட்டும், இந்த சரௌண்டிங்லேயே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது boatting போகணும்னா இந்த இடம் சூப்பரான இடம். 25 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து இங்க மீன் சாப்பிட வராங்க அப்படின்னா பாத்துக்கங்க. இங்க ஃப்ரெஷ்ஷான, அதாவது ஆத்து பக்கத்துலேயே ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும்.
கிடைக்கும். அதுக்குன்னு நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்குன்னே வந்திருக்கணும். எண்ணெய் மீன், குளம் மீன், தலை எல்லாமே சூப்பராக இருக்கும் வச்சுருக்குறாங்க ரொம்ப பூலாம்பட்டியில்.
ஆமாங்க, பூலாம்பட்டியில எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் நாமளும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறோம். மிஸ் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்காக கொடுக்குறேன். Tamil Paravai யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கிறோம்னா குட்டி கேரளா, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, poolampatti தான். இது நம்ம குமராபாளையத்துலேருந்து எடப்பாடி போகிற வழி, சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த பிளேஸை விசிட் பண்ணியிருக்கோம். பார்க்கவே சூப்பராக இருக்கு. நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது இங்கெல்லாம் boatting கூட அவைலபிளாக இருக்கு. நம்ம boatting பின்னாடி பார்க்கலாம். முக்கியமாக இங்கே என்ன ஸ்பெஷல்னா மீன் தாங்க இங்கே ஸ்பெஷலு. இந்த மாதிரி boatting போய்க்கலாம். இங்கே மீன்ல வெரைட்டி வெரைட்டியான மீன்களெல்லாம் இங்கே விற்கிறாங்க. நம்ம டேஸ்ட் பண்ணியும் பார்க்கலாம். நமக்கு பின்னாடி பாருங்க, இப்போ ஒரு போட் வந்துட்டு இருக்குல்ல, இங்கே நிறைய கேட்டகரி வைஸ் இந்த போட்டிங்லாம் விடுறாங்க. boatting இங்கே சூப்பராகவே இருக்கும். இங்கே 3 விதமான boatting வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ எல்லாரும் டிக்கெட் எடுத்துகிட்டு ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு trip தான், இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு 10 ருபீஸு. இன்னொன்று வந்து நீங்கள் எந்த டைம் வேணால் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு 50 ரூபா. அது இங்கேருந்து போகணுன்னா ரிட்டன் அப்படியே வந்துடும், அவ்வளோதான். அங்கே எவ்வளோ நேரம் உங்களுக்கு வெயிட் பண்ணாது, வேறு எங்கேயுமே சுற்றி காட்ட மாட்டாங்க. இன்னொன்று வந்து 700 ருபீஸ். 700க்கு என்ன பண்ணுவாங்கன்னா இதை சுற்றி காட்டுவாங்க ஃபுல்லாகவே. மினிமம் 7 பேர் வரைக்கும் அவைலபிள். அதுக்கு மீறி நீங்கள் போனீங்க அப்படின்னா பர் ஹெட்டுக்கு 100 ருபீஸ் கேட்குறாங்க. நீங்கள் 2 பேர் அதில் போனாலும் 700 ரூபா தான், 7 பேர் போனாலும் 700 ரூபா தான். அதுக்கு மேலே வந்தால் தான் இதாக இருக்கும். வாங்க, நம்ம இப்போ போட்டிங்கில் நம்ம டிக்கெட் எடுத்திருக்கோம். உள்ளே போகிற எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். வேற லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்கு. இவர்தான் டிரைவரு.
மேட்டூர் டேம்லேயே கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குங்காட்டி லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக பார்த்துட்டு இருக்கிறது சித்தேஸ்வரன் மலைன்னு சொல்லுவாங்க, பாலமலைன்னு கூட சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் பாலமலை பற்றி நம்ம வெஹிக்கிள், அதாவது டூ வீலர்லேயே travel பண்ணியிருக்கோம். அது ஆக்சுவலாக ரொம்ப ஆஃப் ரோடான பாதை. யாராவது பார்க்காம இருந்தால் அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சன்லைட்டு கொஞ்சம் கம்மியாகவே தான் இருந்தது, மழை வர மாதிரியே தான் இருந்தது. பார்க்கவே கேரளாவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அக்கறைக்கு வந்துட்டோம். கயிறு போடுறாரு, ஸ்டாப் ஆயிடுச்சு.
எக்ஸ்பீரியன்ஸு சூப்பராக இருக்கு. இது வந்து டூரிஸ்ட் மட்டும் இல்லை, இந்த ரெண்டு ஊருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெருஞ்சிப்பேட்டை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா poolampatti. பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது டூரிஸ்ட் பிளேஸ் மட்டும் கிடையாது, டொமஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இக்கரையிலேருந்து அக்கறை போறவங்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சரௌண்டிங்ல, அதாவது ஈரோடா இருக்கட்டும், நாமக்கலா இருக்கட்டும், இந்த சரௌண்டிங்லேயே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது boatting போகணும்னா இந்த இடம் சூப்பரான இடம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக வந்திருப்பாங்க. வெளியிருந்து யாராவது நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க, சூப்பராகவே இருக்கும். இப்போ லைட்டாக மழை வர மாதிரி இருக்குங்க. கிளைமேட்டும் வேற லெவலில் இருக்கு இந்த சீசன்ல. நம்ம கேரளாவில் இருக்கிற மாதிரியே இருக்கு. அதாவது இந்த ரெய்னி சீசன்ல எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரிட்டர்ன் போகிறோம், poolampatti போயிட்டு இருக்கோம், நெருஞ்சிப்பட்டிலேருந்து poolampatti போயிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து 4 பேர் தான் இருக்கிறோம். வரும்போது ஒரு நீளம் 10, வரும்போது ஒரு 10 பேருக்கு மேலே இருந்தாங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்க, எல்லாருக்கும் கண்டிப்பாக அந்த இடம் பிடிக்கும். boatting வந்து சூப்பராக முடிஞ்சிருந்தது. அடுத்து இங்கே ஃபேமஸ் அப்படின்னா அங்கே மீன் தான். எல்லாருக்குமே தெரியும். இங்கே வெரைட்டியான மீன்லாம் செஞ்சும் கொடுப்பாங்க, இங்கேருந்து வாங்கிட்டும் போகலாம். மீன் குழம்பும் இங்கே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக வாங்க போகலாம்.
வாங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னால் பார்க்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் 4 வீலர் வந்தாலும் இங்கே அழகாக பார்க் பண்ணிக்கலாம். பஸ்ஸெல்லாம் கூட இங்கே நிற்கும். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த poolampatti வந்து காவேரி கரையில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸ்ட்ரெயிட்டாக பார்க்குறது வந்து சித்தேஸ்வரன் மலை. ஆல்ரெடி நம்ம சேனல்லையே சித்தேஸ்வரன் மலையை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். யாராவது பார்க்காம இருந்தால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே இந்த ரிவர் சைலண்டாக தான் இருந்துச்சுங்க. இன்றைக்கி மதியம் 12 மணி, பட் சன்லைட் கொஞ்சம் கூட வரவே இல்லை.
மீன் சாப்பிட வந்திருக்காரு. எங்கிருந்து வந்திருக்காருன்னா சங்ககிரியிலேருந்து இங்கே வந்திருக்காரு. அதை பற்றி கேட்கலாம். அண்ணா, எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் கோரணப்பட்டியிலேருந்து வரோங்கண்ணா. கோரணப்பட்டியிலேருந்து மீன் சாப்பிட்றதுக்குன்னா வந்தோங்கண்ணா.
எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு அங்கிருந்துங்க?
இங்கேருந்து 25 கிலோமீட்டருங்கண்ணா.
25 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து, 25 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து இங்க மீன் சாப்பிட வராங்க அப்படின்னா பாத்துக்கங்க. இங்க ஃப்ரெஷ்ஷான, அதாவது ஆத்து பக்கத்துலயே ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும்.
கிடைக்கும். அதுக்குன்னு நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்குன்னே வந்திருக்கணும். எண்ணெய் மீன், குளம் மீன், தலை எல்லாமே சூப்பராக இருக்கும் வச்சுருக்குறாங்க. ரொம்ப பூலாம்பட்டியில்.
ஆமாங்க, பூலாம்பட்டியில எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் நாமளும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறோம். மிஸ் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்காக கொடுக்குறேன். நான் நன்றிண்ணா.
நன்றி, நன்றிங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இங்கே நம்ம சபரி மெஸ்ன்னு சொல்லி ஒரு மெஸ் இருக்கு. இங்கே வந்து நம்ம கல்மீன் தான் ஆர்டர் பண்ண போகிறோம். நம்ம கல்மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு கல்மீன்னா நம்ம கடையில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது எல்லாமே சொல்லுவீங்கண்ணா?
போட்டுக்கலாங்க. நம்ம கடையில் வந்து ஜிலேபி இருக்குது, கல்மீன் போட்டுக்கலாம், ரோவு கட்லா வரும். இது வந்து பாறை பீஸு, பாறை பீஸ் இது.
ஓகே,
இது வந்து மீன் சில்லி, எல்லா மீனும் கலந்து வரும். இது இல்லாத கொக்கு மீன் வரும். அது மட்டும் நமக்கு இடையில முடிஞ்சிருச்சு. அது எதாவது ஸ்பெஷல்.
சரி சரி
எப்பயுமே ஆற்று மீன் தான் நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். காரம்லாம் கம்மியாக தான் போடுவோம், ஜாஸ்தி போட மாட்டோம்.
ஓகே.
கல் மீனுக்கே நீங்கள் சொன்னால் தான் காரம் சேர்த்து போடுவோம்.
எல்லாமே இங்கே ஆற்று மீன் தானே, மற்றபடி கடல் மீன்ல எதுவுமே கிடையாது.
எல்லாமே ஆற்று மீன் தானே, கடல் மீன்லாம் எதுவும் இருக்காது. எல்லாமே இங்கே நம்ம ஆற்று மீனாக தான் வரும்.
சரி சரி சரி.
இல்லைன்னா டேம், கிருஷ்ணகிரி டேம்லேருந்து வர மீன் வரும். ஆற்று மீன் தான், கடல் மீன்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. சரி.
எல்லாமே இங்கே ஸ்பெஷலு ஜிலேபி தானே.
ஜிலேபி தான் ஸ்பெஷலு.
ஜிலேபி தான் எல்லா சைஸ்லேயும் இருக்கும்.
ஆ ஓகே Okay okay.
இன்னைக்கு கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. 60, 70, 50 எல்லா சைஸ்லேயுமே மீன் இருக்கும்.
கூட்டங்கிறது எப்போ நான் எப்பவுமே இருக்குமா எப்படி?
கூட்டம் எப்பயுமே இருக்குன்னா சனி ஞாயிறு லீவு நாள், இந்த பொங்கல், இது மாதிரி டைமில் எல்லா நாளுமே கூட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
ம் ஓகே. ஆ ஒரு குட்டி கேரளான்னு சும்மா சொல்கிறாங்க.
இப்போ சும்மா சொல்லிங்கன்னா இந்த கிளைமேட் இப்போ பாருங்க, இப்போ பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கும்.
ஆ ஆ
கொஞ்சம் வெயில் காலத்தில் மே மாதம்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும்.
அதான் அதான்
மீதி இந்த டைம் கிளைமேட்டு நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
நம்ம கடையில் எப்பயுமே மீன் ஸ்பெஷலாக இருக்கும். சாப்பாடு இருக்குது, unlimit சாப்பாடு தான்.
Okay unlimited.
மீன் குழம்பு, குழம்பு மீன் வரும், மீன் தலை எல்லாமே இருக்கும்.
Okay okay
ரோகு மீன் போடுவோம், jalebi, பாறை எல்லா மீனும் கலந்து போடுவோம்.
okay okay okay.
சாப்பாடு 60 ரூபா தான். குழம்பு மீன் வேணால் தனியாக வாங்கிக்கலாம்.
தனியாக வாங்கிக்கணும்.
அன்லிமிட் சாப்பாடு தான்.
குழம்பு மீன்னா எவ்வளோ உங்களுக்கு?
அது ஒரு செட்டு 60 ரூபா வருங்கண்ணா. 2 மீன் வரும் ஒரு செட்டு, அப்படியே 60 ரூபான்னு தருவோம்.
ரெண்டு மீன் 120 ரூபா இருந்ததுன்னா ரெண்டும் முடிஞ்சிடும். கல் மீன் எல்லாம் என்ன வெரைட்டி, என்ன ரேஞ்சில்ங்கண்ணா இருக்கு?
நான் கல் மீன் 30 ரூபாயிலேருந்து 60, 70 ரூபா வரையும் இருக்குண்ணா.
ஆ
40, 50, 60 எல்லா சைஸும். மீன் என்ன சைஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவோம்.
என்ன சைஸ் இருக்கோ அதை பொறுத்து.
இன்னைக்கு சின்ன சைஸாக தான் இருக்குது, அதனால சின்ன மீன் தான்.
ஓகே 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 ஓகேண்ணா. ஓகே காய்ஸ், நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கு.
அப்புறம்
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு.
சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக ஃபிஷ் வாங்கியாச்சு, ட்ரை பண்ணி பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
இப்போதான் கல்லுலேருந்து இறக்கியிருக்காங்க, ரொம்பவே சூடாக இருக்கு. வேற லெவலுங்க, ஸ்பைசியாக இருக்கு. மசாலாலாம் ரொம்பவே இறங்கியிருக்கு. இதனுடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பைசியாக நல்லாவே சாஃப்டாகவே இருக்குது. ரொம்ப அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீய விட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி தீஞ்சு போகாமல் கரெக்டான பதத்தில் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு.
கடையில் ரொம்ப ரஷ்ஷாக இருந்தங்காட்டி நான் வாய்ஸ் வந்து கேட்கவே இல்லை. அதனால் நம்ம வாய்ஸ் ஓவர் பண்ண வேண்டியதாக ஆகிப்போச்சு. நம்ம கல் மீன் தான் நம்ம சாப்பிட்லான்ட்டு இருந்தோம். பட் குழம்பு மீன் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நம்ம டேஸ்ட் பண்ணலான்னு எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டோம். முழு மீன் அப்படியே கொண்டு வந்து வச்சாங்க. மீன் குழம்பும் கிரேவி மாதிரி விட்டுருந்தாங்க. ரெண்டு மீனுமே இருந்துச்சு. இப்போ நம்ம ரெண்டையுமே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக கல் மீன் எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது கூட அது. மீன் குழம்பு மீனும் சூப்பராகவே இருந்தது. இப்போ ஆப்போசிட்டில் பார்க்குறவங்களாம் ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்காருல, பாக்கெட்டில் ஃபோன் வச்சுருக்காருல, அவர் தான் வரதராஜன்னா இங்கே வந்து எனக்கு இன்ட்ரோ ஆனார். மேட்டூரில் அவர் இருக்கார். அவர் வந்து சமூக சேவையெல்லாம் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. சமூக ஆர்வலர் அவர். அப்பப்போ இந்த மாதிரி மனிதர்கள்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. நல்லபடியாக இங்கே லஞ்சை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குங்க. சபரி மெஸ்மில் எல்லா ஹோட்டல்லையுமே இங்கே நல்லாயிருக்கும். பூலாம்பட்டினாவே மீன் ஸ்பெஷலு. இங்கே இந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும், அங்கே எப்படி இருக்கும் அப்படிலாம் கிடையாது. எல்லா ஹோட்டலுமே இங்கே சூப்பராக இருக்கும். poolampatti வந்துட்டு மீன் சாப்பிட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இங்கே கிடையாது. அப்படின்னா நீங்கள் பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு இங்கே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா நண்டு கூட வச்சுருந்தாங்க. அதே மாதிரி காமனாகவே எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி மெனு தான். அதாவது மீன் சில்லி போடுறதுக்காகவும், பாறை பீஸு தனியாகவும், பாறை பீஸு அதை வந்து இதுதான் போடுவாங்க, ஏதாவது கல் மீன் போடுறதுக்காகவும், ஜிலேபி வந்து அதுவும் கல் மீன் போடுறதுக்காகவும். ஃபேமஸே இந்த கல் மீன் போடுறது இந்த ஜிலேபி தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்கன்னு.
எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. poolampatti குட்டி கேரளாவை பற்றி பார்த்துருப்பீங்க. போட்டிங்காக இருக்கட்டும், இங்கே இருக்கிற மீன் குழம்பா இருக்கட்டும், கல்மீனாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ஃபேமிலியாக வந்து பார்க்க வேண்டிய இடம் poolampatti. ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிடணும் அப்படின்னா இங்கே வாங்க. கண்டிப்பாக லைவாகவே இங்கே பிடிச்சிட்டு வரதை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் எங்கேயாவது இருந்தீங்க அப்படின்னா, erode ஆக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், நாமக்கல் அல்லது எங்கே இருந்து நீங்கள் வந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு சூப்பரான ஒரு உணவு, அப்புறம் boatting, இந்த ரெண்டுமே இங்கே கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.